ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் 15/3/2024 முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள்தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். dhanusu ராசிக்கு இப்பொழுது மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே இருக்கின்றார். ஐந்திலே இருக்கின்ற குரு பகவான் உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதினால் ஒன்றாம் வீடு பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் ரெண்டிலே உச்சமடைந்து நான்காம் பார்வையாகவும் ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவானை பார்வை செய்வதனால் ஒன்றாம் வீடு மிகவும் பலமடைகின்றது. ஒன்றும் ஐந்தும் வலுவான முறையில் சம்பந்தம் அடைந்திருப்பதால் இந்த மாதம் ஒன்றாம் வீட்டு பலன் dhanusu ராசிக்காரர்களுக்கோ dhanusu லக்னக்காரர்களுக்கோ பெரிய அளவில் கட்டாயம் கை கொடுக்கும். எடுக்கின்ற காரியங்கள் பெரிய அளவில் வெற்றி, மனமகிழ்ச்சி, சந்தோஷம், அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வாழ்க்கை தரம் என்று சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடந்த காலம் தங்குதடையாக இருந்த பல காரியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு முழு அளவில் வெற்றி கொடுக்கும். ராசிநாதன் பார்ப்பது மட்டும் இல்லாமல் அதே வேளையில் 5 கூடிய செவ்வாயும் பார்ப்பதும் மகத்தான சிறப்பு. ஆனால் எல்லா விதமான நன்மைகளும், பணமோ பட்டமோ பதவியோ பேர் புகழோ உடல் ஆரோக்கியமோ எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியோ ஏதோ ஒரு நன்மைகள் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மூன்றிலே மாறுவார். அப்பொழுது பார்வை இல்லை என்றாலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசி கிடைப்பதனால் உங்களுக்கு நன்மை தொடரவே செய்யும். சரியான முறையில் நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடிய சனி பகவான் அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 15ஆம் தேதி வரை ரெண்டிலே 5 கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பார். அதனால் 2ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். 14ஆம் தேதி வரை 9 கூடிய சூரியன் 2ஆம் வீட்டு அதிபதி உடன் இருப்பதினால் தந்தைக்கும் தந்தையின் உறவுகள் மூலமாக ஒரு சிலருக்கு தேவையற்ற சங்கடங்களோ சர்ச்சைகளோ வரலாம். நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 14ஆம் தேதிக்கு பிறகு 3இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 4இலே சென்று விடுவார். அதனால் 2ஆம் வீட்டு பலன் நல்ல பலன்கள் நிச்சயமாக தொடரும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, நண்பர்களுடைய வருகை, விஐபிகளுடைய தொடர்பு என்று எல்லா விதமான நன்மைகளும் குடும்பத்திலும் பொருளாதார சூழ்நிலையிலும் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் நிச்சயமாக செல்லும். 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 3இலே செல்வார். அப்போது ஒரு சில சில சலசலப்புகளும் சங்கடங்களும் வரலாம். நிச்சயமாக குடும்பத்தில் அமைதி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், சனியும் செவ்வாயும் 2ஆம் வீட்டு அதிபதியான சனியுடன் சேர்வதே அதற்கு முக்கிய காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவரும் சனி பகவானே ஆகின்றார். அவர் 3இலே ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு. அதிலும் பூரணமாக ஏழரை சனி உங்களுக்கு விலகிவிட்டதால் எடுத்த காரியங்களை வெற்றி, இளைய சகோதரர்கள் மூலமாக பெரிய அளவில் சகாயம், நண்பர்களுடைய வருகை, விஐபிகளுடைய தொடர்பு, பயணங்கள், எல்லா விதமான நன்மைகளும், உடல் ஆரோக்கியம் உட்பட சகல விதமான நன்மைகளும் நடக்கலாம். அதே வேளையில் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் ஆட்சி பெற்ற சனியுடன் சேர்வதால் ஒரு சில சங்கடங்கள் குறிப்பாக இளைய சகோதரர் மூலமாக வரலாம். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு இளையவர்கள் மூலமாக சுப விரயங்களும் சொந்த ஜாதகத்தில் இல்லை என்றால் இளைய சகோதரர் மூலமாக, நண்பர்கள் மூலமாக கருத்து வேறுபாடுகளோ சங்கடங்களோ பிரிவினைகளோ இளையவர்களுக்கு வைத்திய செலவுகளாம் வரலாம் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக எது எப்படியோ மூன்றில் ஆட்சி பெற்றிருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு வெற்றியும் தைரியத்தையும் நிகரில்லாத நிச்சயமாக தருவார் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். 4 கூடிய குரு பகவான் 5இல் இருந்து உங்களுடைய ராசியும் குரு பகவானுடைய செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் 4ஆம் வீடு பெரிய அளவிலே கை கொடுக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள், உடல் ஆரோக்கியம் உட்பட அருமையாக இருக்கும். ஆனாலும் 7, 10 கூடிய 7ஆம் தேதிக்கு பிறகு 4இலே நீசமடைவார். அப்போது ராகுக்கு அது சம்பந்தமும் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய சேர்க்கையும் இருக்கும். தர்ம கர்மாதியோகம் 4இலே கிடைக்கிறது. இருந்தாலும் புதன் அங்கே நீசமடைகின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கலாம். குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட சங்கடம் வரலாம், கால் வலி வரலாம். வயதானவர்கள் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தாய்மார்களை உங்களுடைய தாயை நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதாவது இளையவர்கள் அவங்களுடைய தாயை கூடுதலான பொறுப்புடன் கட்டாயம் கவனிக்க வேண்டும் என்பது தெளிவு. 4ஆம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்து செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் நிச்சயமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்கள் பெரிய அளவில் நிச்சயமாக கை கொடுக்கும். தர்ம கர்மாதியோகம் இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறந்து படிப்பார்கள். பெரிய அளவில் உங்களுடைய கல்வி விஷயங்கள் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். உடல் ஆரோக்கியத்திலும் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நிச்சயமாக நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவரே 2இலிருந்து தன்னுடைய 5ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் ராசிநாதன் குரு பகவான் அங்கே இருப்பதினால் பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் இந்த மாதம் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் வளர்ச்சிகள் அவர்கள் அடைவார்கள். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்கள் பொதுவாக கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகளும், குறிப்பாக பிறக்கக்கூடிய கர்ப்பஸ்திரியாக இருப்பவர்களுக்கு கூடுமான அளவு ஆண் குழந்தைகளே பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக அமையும். பலர் பேரம்பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும், திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்திகளும் உண்டாகும் என்பது தெளிவு. 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பார்வை கிடைக்காது, சனியினுடைய பார்வை மட்டும் கிடைக்கும். அப்போது குடும்பத்திற்காகவோ பிள்ளைகளுக்காகவோ சுபவிரயங்கள் ஏற்படலாம் என்பதும் தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 2லே இருக்கின்றார். அவர் 6க்கு மட்டும் இல்லாமல் 11க்கும் அதிபதியாக இருந்து 2லே இருக்கின்ற காரணத்தினால் உடன் செவ்வாய் சம்பந்தப்படுவதனால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை அண்டாது. அதற்கு மாற்றாக எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். பெரிய சங்கடங்கள் 6ஆம் வீட்டின் மூலமாக வருவதற்கு வாய்ப்பில்லை. 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3லே மறைந்தாலும் சங்கடங்கள் வராது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு 9லே சூரியனுடனும் சனியுடனும் சேர்ந்து இருப்பதினாலும் 7ஆம் வீட்டிற்கு 11லே குரு பகவான் சஞ்சரிப்பதினாலும் 7ஆம் வீடு வலிமையடைகின்றது. ஆனால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது என்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே நீசபங்கம் அடைவார். நாளிலே இருப்பதினால் நீசம் மட்டுமல்லாமல் நீசபங்கமும் அடைகின்ற காரணத்தினால் கணவன் மனைவி வகையில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமோ, பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ இடமாற்றங்களோ வரலாம். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் அமோகமான முறையில் வெற்றி அடையலாம். பல ஜாதகங்கள் பார்த்து வெறுத்து போன பெற்றோர்களுக்கு இந்த மாதம் சரியான முறையில் உங்களுக்கு மனதுக்கும் ஜாதகமும் செட்டாகின்ற வரையிலே வரன்களோ பெண்களோ அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சொந்த ஜாதகத்தில் 7ஆம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி இல்லை என்றால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ தேவையற்ற வீண் விரயங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம் என்பதும் தெளிவு. காரணம், நீசபங்கம் அடைந்திருந்தாலும் அவர் ராகுகேது சம்பந்தத்துடன் நீசமும் அடைந்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ரெண்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் 8ஐ வைத்து பார்க்கும்போது 8ஆம் வீட்டின் கெடுபலனான வம்பு வழக்குகள், சங்கடங்கள், மன அழுத்தங்கள், சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை எதுவும் உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது இந்த மாதம். dhanusu ராசிக்கு 9 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 3இலிருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். 15ஆம் தேதி வரை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் 5இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் விழுகிறது. ஆக 9ஆம் வீடு அருமையாகவும் வலிமையாகவும் வலுத்திருக்கிறது. அதனால் தெய்வ கடாட்சம், தனப்பிராப்தியும், பட்டம், பதவிகளோ ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. இருந்தாலும் 3 கூடிய சனி பகவானும் 9ஆம் வீட்டிற்கு 6 கூடிய சனி பகவானும் சேர்ந்து 9ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு நிச்சயமாக தந்தையின் மூலமாக குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் மீறி தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் தந்தையால் சங்கடங்களோ வைத்திய செலவுகளோ விரோதங்களோ வரலாம். நிச்சயமாக அவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பரிகாரங்களை அதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை கடைசியில் சொல்கின்றோம். மற்றவர்களுக்கு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் சூரியனுடைய பார்வையும் 9ஆம் வீட்டிற்கு விழுவதினால் சாதகமாக தசாபுத்தி இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் 9ஆம் வீட்டின் மூலமாக தழுவிக்கொள்ளும். அது பணம், சொத்து வாங்குதல், விற்பது, வாங்குவது, பட்டம், பதவிகள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியம், தனப்பிராப்தி, கங்கை போன்ற புனித நதிகளை நீராடுவது போன்ற சகலவிதமான நன்மைகளும் தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் பெருகும். 14ஆம் தேதிக்கு பிறகு 9 கூடிய சூரியன் நாளிலே செல்வார். நாளிலே சென்று 10ஆம் வீட்டை பார்ப்பார். தான் வீட்டிற்கு அவர் 8இலே மறைந்தாலும் வீடு கொடுத்த, அதாவது சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் 9ஆம் வீட்டிற்கு மறைவு தோஷம் இல்லை. அதனால் நன்மைகள் தொடரும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 3இலும் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே செல்வார். அங்கு ராகு கேது சம்பந்தத்துடன் இருந்தாலும் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் அங்கே செல்வதனால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. 10ஆம் வீட்டை நேராக பார்ப்பதினால் மாத ஆரம்பத்தில் தொழிலதிபர்களுக்கு 7ஆம் தேதி வரை ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் 7ஆம் தேதிக்கு பிறகும் 14ஆம் தேதிக்கு பிறகும் 10ஆம் இடம் வலிமை அடைகின்ற காரணத்தினால் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் 8ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பார். அவர் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியினுடைய பார்வை என்பதனால் அவர் 10க்கு பகையானாலும், அதாவது கன்னிக்கு அவர் பகை ராசி ஆனாலும் ராசிக்கு யோகாதிபதி என்ற காரணத்தினால் 10ஆம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய வளர்ச்சி மாத பிற்பகுதியில் உண்டாகும். ஆரம்பத்திலே அரசாங்க பணியில் இருப்பவர்களும் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கும் மேலதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சக ஊழியரிடத்திலும் தனது கீழே பணி செய்பவர்களிடத்திலும் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்களும் விரோதங்களும் வரும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். மாத பிற்பகுதியில் பெரிய அளவிலே தொழிலதிபர்களுக்கு, சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் பிற்பகுதி நன்றாக இருக்கும். ஆரம்பத்தில் எச்சரிக்கையுடன் நீங்கள் பணியில் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் 2இலே இருக்கின்றார் உச்ச செவ்வாயுடன். ஆனால் 11ஆம் வீட்டிற்கு உங்களுடைய ராசிநாதனுடைய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் 11ஆம் வீடு வலுவடைகிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். கணவனுக்கோ மனைவிக்கோ எதிர்பாராத ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வரலாம். மூத்த சகோதர சகோதரிகள் பலவிதமான நன்மைகள் ஏற்படலாம். பயணங்கள் ஏற்படலாம். வெற்றிகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தீராத பிரச்சனை இருந்தால் இந்த 11ஆம் வீட்டினுடைய வலிமையின் மூலமாக இந்த மாதம் நிச்சயமாக அது தீர்த்து வைக்கப்பட்டு மனம் நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் எடுக்கின்ற முயற்சிகளை வெற்றியும் தனப்பிராப்தியும் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. இந்த ராசிக்கு 12 கூடிய செவ்வாய் அவர் உச்சமடைந்து இருப்பதினாலும் குருவை பார்ப்பதினாலும் உங்களுக்காகக்கூடிய செலவுகளெல்லாம் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் சுபவீரியங்களாகவே ஆகும். வீண் விரிய செலவுகள் ஆகாது என்பது தெளிவு. அதே வேளையில் 15ஆம் தேதிக்கு பிறகு சனியுடன் சேர்வதனால் ஒரு சில வீண் விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. பண விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக மாத பிற்பகுதியில் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும்.
இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ வழிபாடு, சிவபெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் அளவற்ற நன்மைகளை தரும். ஒரு முறை அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். முடிந்தவர்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோ நவபிருந்தாவனமும் சென்று வந்தால் பலவிதமான அற்புதமான பலன்கள் நிச்சயமாக உண்டாகும் என்பது தெளிவு. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் தெய்வ வழிபாட்டினை படத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த மகான்களோ சிவபெருமானுடைய படமோ முருகப்பெருமானுடைய படமோ வைத்து நெய் தீபம் ஏற்றி உங்களுக்கு உண்டான கந்தசஷ்டி கவசமோ இல்லை சுந்தரகாண்டமோ பாராயணம் செய்தால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். குறிப்பாக சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் சக்கரத்தாழ்வார் படத்தை வைத்து வழிபடுவதும் அளவற்ற நன்மைகள் கட்டாயம் உண்டாகும்.